பேசு.
எல்லாருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் Fidelis பேசுகிறேன். என்ன ஒரு குறிப்பிட்ட ஒரு முக்கிய சமூக சார்ந்த பிரச்சனைங்கிறதுனால நான் அந்த இடத்துல நின்று பதிவு போட ஆசைப்படுறேன். அதாவது வந்து ஐயா JLP Roach Victoria அவர்கள் வந்து முன்னாள் தமிழக உணவுத்துறை அமைச்சராக இருந்திருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினராக இருக்காங்க, தூத்துக்குடி நகரமன்ற தலைவராக 20 வருஷம் இருந்திருக்காங்க. இன்னைக்கு அவரோட பிறந்தநாள் வர்ற வெள்ளிக்கிழமை வருது. ஆனால் ஐயாவோட சிலை வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகள் ஆச்சு சேதமாகி கீழே விழுந்துச்சு. அதுக்கப்புறம் புதிய சிலை செஞ்சுட்டாங்க. செஞ்சு அந்த சிலை தூத்துக்குடி பரவல சங்கத்துக்குள்ள இருக்கு. இப்போ இதுல என்னன்னா, அதை இருதரப்புக்கு பிரச்சனைங்கிற சூழல்ல வந்து அந்த சங்க மேட்டர் வந்து நீதிமன்ற விசாரணை எல்லாத்துலயும் இருக்கு. இப்போ செஞ்சு வச்ச அந்த சிலை ஓராண்டு காலமாக சங்கத்துக்கு சும்மா இருக்கு. ஐயா பிறந்தநாள் வெள்ளிக்கிழமை வருது, அது ஒரு சிலை இல்லை, அவரோட பழைய டிஜிட்டல் போர்டு தான் ஒட்டி வச்சிருக்காங்க. நாங்க வந்து அந்த சிலையை, இது ஐயாவோட திருவுருவ அந்த சிலையை எடுத்து இங்க வைக்கணும்னு சொல்லி எல்லா தரப்புலையும் நேரத்துல இருந்து முயற்சி பண்ணி பேசி பேசி பார்த்தோம். எந்த பகுதியிலுமே வந்து சரியான ஒரு இதா இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க ஸ்டாண்ட்ல தான் நிக்கிறாங்க. அது ஐயாவோட சிலையை வைக்கணும், இந்த இடத்துல அவருக்கு மரியாதை செலுத்தணுங்கிறது இல்லை. இப்படி முக்கியமான ஒரு நாள்ல இல்லை. இப்ப இதுல அதனால என்ன சொல்றேன்னா, நம்ம இதை மக்களுக்கு ஒரு தகவலாகவும் சொல்லிக்கிறோம். நாங்க மேற்கொண்டு இந்த சிலையை எடுத்து வைக்கிறதுக்கு நாளைக்கு எல்லாரும் உடன்பட்டு வரலன்னா அரசு நிர்வாகம் மூலமாக அந்த சிலையை வந்து மாவட்ட நிர்வாகம் மூலம் சிலையை வாங்கி ஐயா அதை வைங்க, அதை வச்சு நிர்வாகம் இது பண்ணுவோம்னு சொல்லி பண்ணிடுவோம். ஏன்னா எல்லாமே நீட்டா பூசி எல்லாமே ரெடியா தான் இருக்கு, ஒரு குறைபாடும் இல்லை. சிலையை மட்டும் அதில் வச்சு கொஞ்சம் ஃபிட் பண்றதுதான் வேலை. இன்னும் 3 நாள் தான் இருக்கு ஐயா பிறந்த நாளைக்கு. நாங்கள் எவ்வளோ ரொம்ப 3 நாள் அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம், யாரும் ஒத்து வர முடிக்காங்க. நான் இது ஒரு வேதனையோட தான் பதிவிடுறேன். ஏன்னா வந்து நிறைய பசங்க எல்லாரும் அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்கோம். ஒரு நல்ல ஒரு தலைவர்.
ஊர் ஊருக்கு ஒவ்வொரு ஊருக்கும் போய் சொல்ற மாதிரி இருக்கீங்களா?
ஆமா, இனிமே வந்து நாங்க சங்க இது எல்லா பரவல சங்க சொந்தங்கள், எல்லா ஊர்ல உள்ள சொந்தங்களுக்கும் தகவலை நான் வச்சுக்கிறேன்.
நம்ம பரதகுல சங்கத்தை சார்ந்த எல்லா ஊர்களுக்கும் சொல்ற மாதிரி இருக்கீங்களா?
இதை வந்து நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணி பார்த்துட்டோம். நேரடியாக போய் எல்லா இரு சைடும் எல்லா சைடும் பேத்தி பார்த்துட்டோம். அந்த சிலை வர முடிக்கி அதான் மாவட்ட நிர்வாகம் மூலமாக நடவடிக்கை எடுத்து நான் சிலையை கொண்டு வரவுக்கு இனிமேல் நான் இளைஞர்கள் இதை தவிர வேற ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாரும் நன்றி சொல்லிக்கிறேன், தகவலாக வச்சுக்கிறேன்.